Episode twenty. சந்தோஷின் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திடீரென்று மயங்கி வீழ்ந்த சந்தோஷை பார்த்து அவர்கள் அதிர்ச்சியானார்கள். அவனுக்கு ரொம்ப ஹை ஃபீவராக இருந்தது. உடனடியாக சந்தோஷின் அப்பா அவனை தூக்கி கொண்டு அவன் ரூமில் படுக்க வைத்தார். சஹானா மற்றும் சஞ்சனா பதறிப்போனார்கள். அவள் உடனடியாக கிச்சனுக்கு சென்று தண்ணியும் டவலும் எடுத்து வந்தாள். அந்த டவலை தண்ணியில் முக்கி அவன் நெற்றியில் வைத்து விட்டாள். சஹானா ரொம்பவே பதறி போயிருந்தாள். அவள் அவன் அருகிலே அமர்ந்து இருந்தாள். சத்யா சந்தோஷின் நிலையை பார்த்து ரொம்பவே வருத்தம் கொண்டாள். தன் மகனை இப்படி ஒரு நிலைமையில் அவள் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. அவள் அழுது கொண்டே இருந்தாள். சஞ்சனா அந்த டவலை ட்ரை ஆக ஆக தண்ணியில் முக்கி அவன் நெற்றியில் வைத்து கொண்டே இருந்தான். ஆனால் அவனுக்கு ஃபீவர் கொஞ்சம் கூட குறையவில்லை. தலைமுடியை தடவிக்கொண்டே அமைதியாக பார்த்து கொண்டிருந்த சந்தோஷின் அம்மாவுக்கு ஒவ்வொரு நொடியும் பதட்டமாகவே இருந்தது. மறுபுறம் விஸ்வாவுக்கு மறுபடியும் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போக வேண்டியது இருந்தது. அவன் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போகவே ரொம்ப பயந்திருந்தான். ஆனாலும் அவனுக்கு மொபைல் வேண்டும் என்பதால் அவன் எதையுமே கண்டு கொள்ளாமல் தன் மனதை தைரியப்படுத்திவிட்டு அவன் சென்றான். கதவை திறந்து பார்த்தால் அவனுக்கு பேரதிர்ச்சி இருந்தது. ஏனென்றால் இதற்கு முன்னாடி அவன் பார்த்த எதுவுமே அங்கே இல்லை. இந்த பேஸ்மெண்ட் ரொம்பவே சுத்தமாக இருந்தது. இதை பார்த்து அவன் அதிர்ச்சி ஆனான். கூடவே அவன் மொபைலை அவன் முழுக்க தேட ஆரம்பித்தான். ஆனால் அது எங்கேயுமே இல்லை. அது டேபிளுக்கு கீழே இருந்ததை பார்த்த உடனேயே உடனடியாக ஓடிப்போய் அதை எடுத்தான். மறுபுறம் சக்கரவர்த்தி ரொம்பவே டென்ஷனாக இருந்தார். அவர் ரொம்ப குழப்பமாக இருந்தார். அந்நேரம் சந்தோஷ் அவன் முன்னாடி வர, என்ன சக்கரவர்த்தி ரொம்ப குழப்பமா இருக்க போல, உன்னை இப்படி பார்க்க ரொம்ப அழகா இருக்க, உண்மையா சொல்றேன். என்ன சக்கரவர்த்தி, இவன் எப்படி உயிரோட வந்தான்னு யோசிக்கிறியா? அப்படியே அவன் உயிரோட இருந்தா அன்னைக்கு நான் பார்த்த ஆத்மா யாருன்னு யோசிக்கிறியா? அப்படி அது ஆத்மா இல்லைன்னா அப்போ அது வேற என்னன்னு யோசிக்கிறியா? ஹஹா, இதுக்கான ஆன்சர் உனக்கு எப்பவுமே கிடைக்காது. சரி விடு சக்கரவர்த்தி, ரொம்ப எல்லாம் உன் மைண்டை போட்டு குழப்பாத, நிஜமாவே பொறுமையா யோசி, ஆன்சர் ரொம்ப சிம்பிள் என்று கூறவும் இதை கேட்ட சக்கரவர்த்தி கோபத்தில் அந்த டேபிளை அடித்தார். டாய் என்று கத்திக்கொண்டே பார்க்கும்போது அங்கு யாரும் இல்லை. இதை பார்த்த சக்கரவர்த்தி இன்னும் குழப்பமானார். இங்கே என்ன நடக்கிறது என்று அவருக்கு புரியவில்லை. தனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது போல என்று அவர் யோசித்தார்.
அப்போது சந்தோஷின் சிரிப்பு சத்தம் அவரை சுற்றி கேட்க அவர் தன் காதை பொத்தி கொண்டார். ஆனாலும் அந்த சிரிப்பு சத்தம் அவர் காதில் கேட்டுக்கொண்டே இருக்க, நிறுத்து நிறுத்து சந்தோஷ், போதும், என்னால் முடியல என்று சத்தம் போட ஆரம்பித்தார். இந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த கோபாலுக்கு இது அதிர்ச்சியாகவே இருந்தது. இங்கே என்ன நடக்கிறது என்று அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பா, என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க என்று கேட்க, அவனை சிரிக்க வேண்டான்னு சொல்லு, அவனை சிரிக்க வேண்டான்னு சொல்லு என்று மறுபடியும் கத்த ஆரம்பித்தார். இது கோபாலுக்கு எதுவும் புரியவில்லை. யாரப்பா சிரிக்க வேண்டான்னு சொல்றீங்க, இங்கதான் யாருமே இல்லையே என்று கோபால் கூற, சந்தோஷ், அந்த சந்தோஷ சிரிக்கிறத நிறுத்த சொல்லு என்று கூறினார். அப்போதுதான் கோபால், அப்பா நீங்க என்னதான் சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவும் புரியல. சந்தோஷ் செத்து போயிட்டான், அவன் எப்படி இங்க வந்து சிரிக்க முடியும்? அப்பா நீங்க மறந்துட்டீங்களா, நீங்க தான் உசுரோடு அவனை எரிச்சு கொன்னீங்க. I think நீங்க எரிச்சு கொன்னதுல இருந்து அவனையே நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, சந்தோஷம் இல்லை, இங்க யாருமே இல்லை, கண்ணை திறந்து பாருங்க என்று கூறவும் அவர் தன் கைகளை எடுத்துவிட்டு சுத்தி பார்த்தார். அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருந்தது. அப்போது சக்கரவர்த்தி, ஒருவேளை தனக்கு தான் பைத்தியம் பிடித்து விட்டதா, இல்லை தன்னை சுற்றி நடக்கும் எல்லாம் உண்மையாகவே நடக்கிறதா என்று யோசிக்க ஆரம்பித்தார். மறுபுறம் சந்தோஷுக்கு ரொம்ப ஹை ஃபீவராக இருந்தது. அவர்கள் என்னெல்லாமோ ட்ரை செய்தும் அவனின் காய்ச்சல் மட்டும் குறையவே இல்லை. இதை பார்த்து பதறி போனவர்கள் என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனடியாக சந்தோஷை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றார்கள். அவன் கண்களை திறக்கவே இல்லை. சந்தோஷை ஐசியூவில் அட்மிட் செய்தார்கள். அவ்வளவு நேரம் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்த சந்தோஷுக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் வீட்டில் உள்ள எல்லோரும் பதறிப்போய் இருந்தார்கள். அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சந்தோஷின் நிலைமை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ரொம்ப நேரம் கழித்து டாக்டர் வெளியில் வந்தார். அப்போது சந்தோஷின் அம்மா பதற்றத்தோடு, டாக்டர், அவனுக்கு எப்படி இருக்கு, அவனுக்கு என்ன ஆச்சு, இப்போ பரவாயில்லையா, அவன் நல்லா இருக்கான் தானே என்று கேட்டாள். அதுக்கு அந்த டாக்டர், அவனுக்கு ஃபீவர் ரொம்ப ஹையாக இருக்குது, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் என்று கூறிக்கொண்டே, அவன் எப்போவாது தலைவலி மாதிரி ஏதாவது சொன்னானா என்று டாக்டர் கேட்டார். அதற்கு ஜனனி ரொம்ப பதட்டமாக, அவன் மயங்கி விழுறதுக்கு முன்னாடி தலைவலி தாங்க முடியாமல் ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டான், அதுக்கப்புறமா தான் அவன் மயங்கி விழுந்தான் என்று கூறினாள். இதை கேட்ட டாக்டர் ஒன்றும் கூறாமல் உள்ளே சென்றார். இதை பார்த்ததும் மறுபடியும் எல்லாருக்கும் பதட்டம் ஏற்பட்டது. மறுபுறம் கார்த்திக் தேவாவிடம் போய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, உனக்கு மூளை இருக்கா இல்லையா? ஆ, உன் பலத்தை போய் ஒரு வயசானவர்கிட்ட காமிச்சிட்டு இருக்க, அவ்வளோதானே உன்னோட தைரியம்? உன் பலத்துக்கு ஏற்றவங்க கிட்ட மோது, இப்படி வயசானவங்க கிட்ட இல்லை என்று கூறினான். இதை கேட்ட தேவா பயங்கரமாக சிரித்து கொண்டே, என்ன நீ என்கிட்ட சண்டை போட போறியா? ஹம், உன்னால் முடியுமா என்று கேட்டான். அதற்கு கார்த்திக், இங்கே பாரு, நான் உன்கிட்ட சண்டை போட வரல. நீ எதுக்காக அந்த முதியவரை இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தயவு செஞ்சு அவரை விட்டுடு என்று கோபமாக கூறினான். அதற்கு தேவா, ஓ அப்படியா, இவர் அடிச்சா உனக்கு வலிக்குதா? ஓஹோ, கதை அப்படி போகுதா? நான் இவரை இப்படி தான் பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ சொல்லு, என்னடா பண்ணுவ என்று திமிராக கேட்டான் தேவா. அதற்கு அந்த முதியவர், தம்பி நான் எதுவுமே பண்ணலப்பா. நான் ஒரு ஆட்டோ டிரைவர். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் மனைவி இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னோட பொண்ணும் இறந்து போயிட்டா. அவளோட குழந்தைய நான் தான் பார்த்துட்ருக்கேன். இந்த குழந்தைக்கு என்ன விட்டால் வேற யாருமே இல்லைப்பா, என்னை காப்பாத்துப்பா என்று அவர் கெஞ்ச ஆரம்பித்தார். டே டேய், உன் சொந்த கதை சொக கதையெல்லாம் இங்கே யாரும் கேட்கல, என்ன பண்ணுவேன்னு மட்டும் சொல்லு என்று தேவா கேட்க, உடனே அந்த முதியவர், நான் எதுவுமே பண்ணலப்பா. என் பொண்ணை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது அந்த தம்பி தான் குறுக்க வந்துச்சு. நான் குறுக்க வரவே இல்லை. அவர் குறுக்க வந்துட்டே என்னை அடிக்கிறாருப்பா. நான் ஏன்னு கூட கேட்கல, என்னை டார்ச்சர் பண்ணுறாருப்பா. அவர்கிட்ட இருந்து எப்படியாவது என்னை காப்பாற்று ப்ளீஸ் தம்பி, உனக்கு புண்ணியமாக போகும். எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா இந்த பொம்பளை புள்ள அனாதை ஆயிடும். ப்ளீஸ் தம்பி, எனக்கு உதவி பண்ணுங்க என்று அந்த முதியவர் கதறி அழுதார். இதை கேட்ட கார்த்திக்கின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. மறுபுறம் சந்தோஷின் அப்பா, அம்மா, ஜனனி மற்றும் அர்ஜுன் டாக்டரின் கேபினில் அமர்ந்திருந்தார்கள். டாக்டர் சந்தோஷின் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துவிட்டு, ஹம் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஹீஸ் ஆல் ரைட். ஆனால் அவன் உடம்புல இருக்க காயங்கள் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அதனால தான் ஃபீவர் வந்திருக்கு. குறைய கொஞ்சம் டைம் ஆகும் தான், பட் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் கொஞ்சம் மெடிசன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நல்லா தூங்கிட்டுருக்காரு. கூடிய சீக்கிரம் கண்ணை திறந்துருவார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று புன்னகையுடன் கூறினார். இதை கேட்ட பிறகுதான் சந்தோஷின் குடும்பமே நிம்மதியானது. மீண்டும் சந்திப்போம்.